பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று. குதிரை பாய்ந்தது. ஒப்புமை இல்லாத தன் சகோதரன் அருள்மொழிவர்மனுக்கு தகுந்த மணமகள் வானதிதான் என்று குந்தவை தீர்மானித்திருந்தாள். ஆனால் வானதியிடம் ஒரே ஒரு குறை இருந்தது. அது அவளுடைய பயந்த சுபாவந்தான். வீராதி வீரனை மணக்கப் போகிறவள், உலகத்தை ஒரு குடைநிழலில் ஆளப்போகும் புதல்வனைப் பெறப்போகிறவள் இப்படி பயங்கொள்ளியாய் இருக்கலாமா? அவளுடைய பயந்த சுபாவத்தை மாற்றி அவளை தீரமுள்ள வீர மங்கையாக்க வேண்டுமென்று குந்தவை விரும்பினாள். அதற்காகவே இந்த பொம்மை முதலை விளையாட்டை ஏற்படுத்தியிருந்தாள். ஆனால் அந்த சோதனையில் கொடும்பாளூர் குமாரி வெற்றியுடன் தேறிவிட்டாள். குடந்தை சோதிடர் வீட்டில் இருந்து குந்தவை தேவியும் வானதியும் திரும்பி வந்ததும் அன்னப்படகில் ஏறிக்கொண்டார்கள். படகு சிறிது தூரம் சென்றது. ஆற்றங்கரையில் இருபுறமும் மரமடர்ந்த ஓரிடத்தில் படகை நிறுத்திவிட்டு குந்தவையும் அவளுடைய தோழிகளும் நீரில் இறங்கி விளையாடுவது வழக்கம். அந்த இடத்துக்கே இன்றும் போய் அவர்கள் இறங்கினார்கள். எல்லாரும் இறங்கியானதும் அப்பெண்களில் ஒருத்தி, ஐயோ முதலை என்று கூவினாள். அவர்கள் எந்த பெரிய மரத்தின் அடியில் இறங்கினார்களோ அந்த மரத்துக்கு மறுபக்கத்தை அப்பெண் சுட்டி காட்டிக்கொண்டே முதலை முதலை என்று அலறினாள். உடனே எல்லா பெண்களும் சேர்ந்து ஐயோ முதலை, பயமாயிருக்கிறதே என்றெல்லாம் கூச்சலிட்டு கொண்டு ஓடினார்கள். ஆனால் பயந்த சுபாவம் உள்ள வானதி மட்டும் அச்சமயம் சிறிதும் பயப்படவில்லை. நிறைந்த வாயுள்ள பயங்கர முதலை திடீரென்று சமீபத்தில் கண்டும் அவள் பீதி அடைந்து விடவில்லை. மற்றவர்கள் எல்லாரும் குந்தவை தேவி கூறியிருந்தபடி மிகவும் பயந்தது போல் பாசாங்கு செய்தும் வானதி பயப்படவில்லை. அக்கா, முதலைக்கு தண்ணீரில் இருக்கும் போதுதான் பலமெல்லாம். கரையில் கிடக்கும் போது அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. இவர்களை பயப்படாதிருக்கச் சொல்லுங்கள் என்றாள் கொடும்பாளூர் குமரி. அடி பொல்லாத கள்ளி, இது நிஜ முதலையன்று, பொம்மை முதலை என்பது உனக்கு முன்னாலேயே தெரியும் போலிருக்கிறது. யாரோ உனக்கு சொல்லியிருக்க வேண்டும் என்று மற்ற பெண்கள் கூறினார்கள். நிஜ முதலையாயிருந்தால் கூட எனக்கு பயம் கிடையாது. பல்லி கரப்பான் பூச்சிகளை கண்டால்தான் எனக்கு பயம் என்றாள் வானதி. இந்த சமயத்திலேதான் அப்பெண்களை பயங்கரமான முதலை வாயிலிருந்து காப்பாற்றுவதற்கு வந்தியத்தேவன் வந்து சேர்ந்தான். குதிரை மேலிருந்து ஒரே குதியாய் குதித்து ஓடி வந்து வேலையும் வீசினான். முதலை முன் புறத்தில் வந்து நின்று அந்த கம்பீர தோற்றமுடைய மங்கை பேசியதை கேட்ட வல்லவரையனுக்கு உடம்பு புல்லரித்தது. அவள் தன்னோடு பேசவில்லையே என்று குடந்தை சோதிடர் வீட்டில் அவனுக்கு ஏற்பட்ட மனக்குறை தீர்ந்தது. ஆனால் அந்த முதலை, அவள் பின்னால் கிடந்த திறந்த வாயுள்ள பயங்கர முதலை ஏனோ அது அவனுக்கு மனசங்கடத்தை அளித்து கொண்டிருந்தது. முதலைக்கு முன்னால் இவள் வந்து நிற்கும் காரணம் என்ன? அதை பற்றி சிரமம் வேண்டாம் என்று இவள் சொல்வதன் பொருள் என்ன? இவ்வளவு நேரமும் அம்முதலை கிடந்த இடத்திலேயே கிடப்பதன் காரணம்தான் என்ன? அந்த யுவதி மேலும் பேசினாள். ஐயா, குடந்தையில் நீங்கள் அவசரப்பட்டு சோதிடர் வீட்டுக்குள்ளே வந்ததற்காக வருத்தம் தெரிவித்தீர்கள். அதற்கு மறுமொழி சொல்லாமலே நாங்கள் வந்து விட்டோம். இதிலிருந்து சோழ நாட்டு பெண்களை மரியாதை அறியாதவர்கள் என்ற கருத்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அப்படி நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம். என்னுடன் வந்த பெண்களுக்கு திடீரென்று மயக்கம் வந்து விட்டபடியால் என் மனம் சிறிது கலங்கியிருந்தது. ஆகையினால் தான் தங்களுக்கு மறுமொழி சொல்லவில்லை. அடடா, இது என்ன இனிமையான குரல்! இவள் பேசும் மொழிகளை கேட்டு என் நெஞ்சும் ஏன் இப்படி பொங்குகிறது? தொண்டை ஏன் விக்கிக் கொள்கிறது? குழலும் வீணையும் மத்தளமும் போர் முரசுங்கூட இப்படி என்னை களிவெறி கொள்ளச் செய்ததில்லையே! இப்படி என்னை குலுக்கி போட்டதில்லையே! இந்த மங்கையின் பேச்சில் குறுக்கிட்டு ஏதேனும் சொல்ல வேண்டும் என்று பார்த்தால் ஏன் என்னால் முடியவில்லை? என் நாக்கு மேலன்னத்தில் இப்படி ஒட்டி கொள்கிறது? ஏன் இப்படி காற்றோட்டம் அடியோடு நின்று போயிருக்கிறது? அப்புறம் இந்த முதலை, இது ஏன் இப்படி சும்மா கிடக்கிறது? வந்தியத்தேவனுடைய உள்ளம் இவ்வாறு தத்தளிக்கையில் அந்த மங்கையின் குரல் மேலும் கனவில் கேட்பது போல் கேட்டது. அபலை பெண்ணாகிய எங்களை காப்பாற்றுவதற்காக எண்ணிக்கொண்டுதான் இந்த காரியம் செய்தீர்கள். முதலையின் மேல் வேலை எறிந்தீர்கள். இவ்வளவு வேகமாக குறி தவறாமலும் வேல் எறியக்கூடிய வீரர்களை காண்பது அரிது. மரத்தடியில் ஒதுங்கி நின்று கேட்டுக்கொண்டிருந்த பெண்கள் இப்போது மறுபடியும் கலீரென்று சிரித்தார்கள். அச்சிரிப்பினால் வந்தியத்தேவனுடைய மோகக் கனவு கலைந்தது. அந்த மங்கையின் பேச்சாகிய மாய மந்திரத்தலை படீர் என்று அறுபட்டது. முதலையை இன்னொரு தடவை உற்று பார்த்தான். எதிரிருந்த பெண்ணை சற்றும் பொருட்படுத்தாமல் விலகிச் சென்று முதலையின் சமீபம் அடைந்தான். அதன் முதுகில் பாய்ந்திருந்த தன் வேலை அசைத்து எடுத்தான். வேலை குத்தியிருந்த துவாரத்தின் வழியாக இரத்தம் பீறிட்டு கொண்டு வரவில்லை. பின் என்ன வந்தது? கொஞ்சம் வாழை நாரும் பஞ்சும் வெளிவந்தன. மறுபடியும் அந்த துஷ்ட பெண்கள் சிரித்தார்கள். இம்முறை கெக்கலி கொட்டி பலமாக சிரித்தார்கள். வல்லவரனுடைய உள்ளமும் உடலும் குன்றிப் போயின. இந்த மாதிரி அவமானத்தை இதற்கு முன் அவன் எக்காலத்திலும் அடைந்ததில்லை. இத்தனை பெண்களுக்கு முன்னால் இப்படிப்பட்ட பேரவமானமா? இவர்கள் பெண்களா? இல்லை, இல்லை, இவர்கள் அரக்கிகள். இவர்கள் பக்கத்திலேயே நிற்கக்கூடாது. இவர்களுடைய முகத்தை ஏறிட்டு பார்க்கக்கூடாது. சீ, என் அருமை வேலாயுதமே, உனக்கு இந்த கதியா நேர்ந்தது? இத்தகைய அவமானமா உனக்கு நேர்ந்தது?
இதை எப்படி நிவர்த்தி செய்து உனக்கு நேர்ந்த மாசைத் துடைக்கப் போகிறேன்? இவ்வளவு எண்ணமும் சில கண நேரத்தில் வந்தியத்தேவனுடைய மனதில் ஊடுருவிச் சென்றன. அங்கு நின்று சிரித்தவர்கள் மட்டும் ஆண் மக்களாயிருந்திருந்தால் அங்கேயே ஒரு போர்க்களம் ஏற்பட்டிருக்கும். சிரிக்கத் துணிந்தவர்கள் அக்கணமே உயிரை இழந்திருப்பார்கள். அரசலாற்றின் செந்நீர்ப் பிரவாகத்துடன் அவர்களுடைய இரத்தமும் கலந்து ஓடியிருக்கும். ஆனால் இவர்கள் பெண்கள். இவர்களை என்ன செய்ய முடியும்? இவர்களை விட்டு ஓடிப்போவது ஒன்றுதான் செய்யக்கூடிய காரியம். தன் உள்ளத்தை நிலைகுலையச் செய்த மங்கையின் முகத்தை கூட ஏறிட்டு பார்க்காமல் வந்தியத்தேவன் பாய்ந்து ஓடி நதிக்கரை மீது ஏறினான். அங்கே நின்றிருந்த அவனுடைய குதிரை அச்சமயம் ஒரு கனைப்பு கனைத்தது. குதிரையும் கூட அப்பெண்களுடன் சேர்ந்து தன்னை பார்த்து சிரிப்பதாகவே வந்தியத்தேவனுக்குத் தோன்றியது. எனவே தன் கோபத்தையெல்லாம் அக்குதிரையின் பேரில் காட்டினான். அதன் மேல் பாய்ந்து ஏறி உட்கார்ந்து தலை கயிற்றினால் சுளீர் சுளீர் என்று இரண்டு அடி கொடுத்தான். அந்த ரோஷமுள்ள குதிரை நதிக்கரை சாலையின் வழியாக பீத்து கொண்டு பாய்ந்தோடியது. சிறிது நேரம் வரையில் குந்தவை பிராட்டி குதிரை போன திசையை பார்த்து கொண்டிருந்தாள். குதிரை கிளம்பிய புழுதி அடங்கும் வரையில் பார்த்து கொண்டு நின்றாள். பின்னர் தோழி பெண்களை திரும்பி பார்த்து, பெண்களே, உங்களுக்கு மட்டு மரியாதை இன்னும் தெரியவில்லை. நீங்கள் அப்படி சிரித்திருக்க கூடாது. நாம் தனியாயிருக்கும் போது எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் சிரித்து சிரித்து கொள்ளலாம், அடிக்கலாம். அந்நிய புருஷன் வந்திருக்கும் போது அடக்கமாயிருக்க வேண்டாமா? சோழ நாட்டு பெண்களை பற்றி அந்த வாலிபன் என்ன எண்ணிக்கொண்டு போவான் என்று சொன்னாள். நன்றி.